ஆதியே துணை.
ஆண்டவர்கள் வாக்கியம். இறைவன் மனிதனுக்கு மாயா சக்தி ஏழும் ஞான சக்தி ஏழும் ஆக இரண்டு வித சக்திகளை இரண்டு பாகமாக எதிர் துருவத்தில் வைத்து படைத்திருக்கிறார். கீழ் ஏழு மாயா சக்தி என்ற ஏகசக்தியை மட்டுமே இன்று உலகத்தில் மனிதன் சுகமாக மகிழ்வு பொங்க தம் வாழ்நாள் பூராவும் அனுபவித்து வருகிறான். ஆனால் இந்த மாயா சக்தி மனிதன் மடியும் போது நமுசாக மாறிவிடுகிறது. அதாவது அவனுக்கு ஒரு எதிர் சக்தியாக மாறிவிடுகிறது. அதனால் அவனது இறுதி தருவாயில் அவனை மீளாத கொடுந்துன்பத்தில் கொடூர இருள் வேதனையில் நெடுங்காலம் தொடர்ந்து இருக்குமாறு இழுத்து விட்டு விடுகிறது. சுழி சுழித்தோரு கீழிழுத்ததில் சூழுலகம் ஏலதாய் வலியதாகவே தன்னிலே அது வாழுமே நவு செயன. அழிவிலாத புள்ளி ஒன்றா ஆக்கியே அதை தூக்கிட ஆனதே விண்ணுலகம் மேலீது அதுவே தன்னில் அமானிதம். மனிதனுக்கு தரப்பட்டுள்ள மற்றொரு சக்தியான மேல் ஏழு ஞான சக்தி என்பதை மனிதனின் இகசக்திக்கு மறுபக்கத்தில் இறைவனால் மறைத்து வைக்கப்பட்டு விட்டது. அதுவும் மூடியும் பூட்டப்பட்டும் உள்ளது. அதனுள் நுழையும் வாசற்படியும் அதன் திறவுகோலும் அவனுக்கு தெரியவே தெரியாமல் உள்ளது. தனக்குள் கொட்டி கிடக்கும் எழுகோடி மந்திர பொக்கிஷங்கள் இருக்குமிடம் தெரிந்து அதனை தனதாக்கி கொண்டு தேவசக்தியாக மனிதன் மாறுவதற்கு அமானிதம் என்ற ஒரு கடன் முதலை இறைவன் தந்துள்ளான். இந்த சீதன முதலை வைத்துக்கொண்டு இந்த சிவத்து என்னும் பரமஞான சக்தியை மனிதன் அறிந்து தனதாக்கி கொண்டு விட்டானானால் இவன் தூலம் மறைந்தாலும் இந்த ஞான சக்தி இவனை விட்டு விடாமல் உடனிருந்து அவனுக்கு கற்பகோடி காலம் மாறாத வசந்த சுகத்தை தரும் தெய்வீக சக்தியாக இருக்கும். ஆனால் ஜீவ முத்தர்களாகிய மாமுனிவர்களை தவிர நெடுங்காலமாக இந்த சிவத்து என்னும் ஞான சக்தியை யாரும் பெற முடியாமல் மனித இனம் இருந்து வருகிறது. பரம்பொருளானது இந்த ஞான சக்தியை மக்கள் பெற வேண்டும் என்பதற்காகவே வழி வழியாக ஞான மகத்துக்களை தமது தூதுவராக இந்த உலகத்திற்கு அனுப்பி வந்தார்கள். ஆனால் காலகாலமாக வந்த இந்த செயல் கலிக்கடையில் இப்போது வர வர மங்கி இல்லாமலே ஆகிவிட்டது. அதனால் முன்போல் அல்லாமல் பரம்பொருள் தாமே அதனால் முன்போல் அல்லாமல் பரம்பொருள் தாமே பரமகுருவாக உலகிற்கு வந்து பரம ஞான சக்தியை மக்கள் பெற்று தேவப்பிறப்பாக மாற்றுவதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளவும் செய்து மெய்வெளி என்ற வரம் தரும் பரமநிதியை அருளுகிறார்கள். மனு தேவராக மாறுவது எப்படி என்றால், சுருளி 30 முக்கோடி தேவர் மனு ஜின்கள் வான் பூமி எல்லாம் சூழில் வைத்தே வேலியாக்கி இன்னும் ஆக்கும் சூலாதி சூட்ச வித்தே என்ற வேத பாடல் குறிப்பிட்டபடி வந்த வந்த முனிவர்கள் தங்கள் மனு பிள்ளைகளை ஆட்கொண்டு அருளுவதுதான் மனுவை தேவனுக்கும் வித்தாக்கும். ஊர்வனமாகிய புழுவை தம் ரீங்காரத்தால் குழவி தம் பறவையினமாக மாற்றுவது போல் குருபெருமான் நமது குலதெய்வம் தங்கள் போதனைகளால் மனிதனை தேவனாக்கி விடுகிறார் என்று சாலையாண்டவர்கள் திருவாய் மலர்ந்தனார்கள்.
வேதகமச்சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் அற்புத அடையாள தெய்வீக செயலை கூறும் திருத்தீர்க்க தரிசனம். கருணையாகிய வாள் வீச்சினால் மறுபுறப்புற்ற மகவின், அதாவது சிஷியனின் பாசாங்களை ஏற்றியலையும் சேவித்து செவ்வாயாய் ஆனந்தத்தை உண்டு பண்ணுபவர் எவரோ அவரே சத்குரு எனப்பெறுகின்றார். மகாதேவி, இவ்வாறு கேட்ட பின்னும் எவன் ஒருவன் குரு கீதை நித்தத்தை செய்கின்றானோ அவன் எக்கோடி காலத்தும் நீங்காத கோரமான நரகத்தை அடைகிறான். தேவி, எத்தனை கற்பம் வரையில் தேகம் இருக்கின்றதோ அதுவரையில் குருவை நமஸ்கரிக்க வேண்டும். குரு சன்னதியில் லோபஞ்சம் செய்யலாகாது. பிரகஞ்சர்களாகிய சிஷியர்கள் குருவை நோக்கி ஹூங்காரத்தால் பதில் ஒரு நாளும் சொல்லலாகாது. குரவனின் சன்னதியில் ஒரு நாளும் அசித்தியம் கூறலாகாது. குரு சன்னதியில் நீங்கள் என்று குறித்து பேசுபவனும் ஹும் போட்டு பதில் சொல்லுகிறவனும் வாதிப்பவனும் நீரில்லாத இடத்தில் பிரம்மசனாய் பிறக்கிறான். குரு சன்னதியில் ஒருபோதும் அத்வைத பாவனை செய்யலாகாது. வெளியில் பார்க்கப்பட்டவைகளின் மேல் மறதி உண்டாகும் வரையில் குரு பாதங்களை அர்ச்சிக்க வேண்டும். அப்படிப்பட்டவனுக்கே கைவல்ய மோட்ச சித்தி உண்டாகும். இதர் கண்ணியமாக நடக்கிறவனுக்கு அது இல்லை.
சகல தத்துவங்களையும் உணர்ந்தவனாயினும் குருவை புறக்கணிப்பாயாயின் அவனுக்கு மரண காலத்தில் மிகுந்த தடுமாற்றம் உண்டாகவே செய்யும். அது நிச்சயம். குருவின் சத்பவத்தால் சிறப்படைந்தவன் குருவின் காரியத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு வேறொன்றிற்கு முதலிடம் கொடுத்து செய்யலாகாது. குருவை கேட்காமல் காரியத்தை ஆசரிக்கலாகாது. குரவனுள் திசையை நோக்கி நமஸ்கரிக்காமல் எழுந்து நிற்கலாகாது. தேவி, குருவானவர் இருக்கத்தான் ஒருபோதும் பிறருக்கு உபதேசிக்க கூடாது. அப்படி செவ்வாயினாயின் அவன் ராட்சனாவான். குருவின் ஆசிரமத்தால் உல்லாசமாக உலாவுதல், பிரபுத்துவமான காரியங்களை செய்தல் ஆகாது. குருவின் ஆணையை தானே செய்ய வேண்டுமே அல்லாது பிறரை கொண்டு செய்விக்கல் ஆகாது. உபச்சிரமம், மஞ்சத்தில் இருத்தல், கால் நீட்டி உட்காருதல், அங்கே போக முதலியவற்றை செய்யலாகாது. மற்றைய லீலை வினோதங்களையும் செய்யலாகாது. குருவின் வாக்கியம் தன் அறிவிற்கு நன்மையாக தோன்றினாலும் தீமையாக தோன்றினாலும் அதனை மீறி நடக்கலாகாது. இரவும் பகலும் அவரது ஆணையை செய்து கொண்டு அடிமையை போல குரவனிடத்தில் வசிக்க வேண்டும். அவரால் விரும்பி கொடுக்கப்படாத குருவின் திரவியத்தை ஒருபோதும் அனுபவிக்கலாகாது. கொடுத்ததை அடிமையைப் போல் கொள்ள வேண்டும். இதனால் உன் ஜீவன் ரட்சிக்க பெறப்படுகின்றது. குரவனால் விரும்பப்பட்டு அவர் உபயோகிக்கும் பாதுகை, ஆசனம், படுக்கை முதலிய எல்லாவற்றையும் நமஸ்கரிக்க வேண்டும். எதனையும் தன் கால்கள் பட புழங்கல் ஆகாது. குரவனின் நடக்கும்போது அவர் பின்னே செல்ல வேண்டும். குரவன் நிழலை தாண்டல் ஆகாது. அதிக வேஷத்தையும் அதிக அலங்காரத்தையும் அவர் முன் தரிக்கலாகாது. குருவை நிந்திப்பவனின் நாவை சேதிக்க சாமர்த்தியமில்லையாயின் அவன் வார்த்தையை செவியில் விழாதபடி அவ்விடத்தை விட்டு ஓடிப்போய்விட்டு பிறகு வந்து வசித்தல் வேண்டும். அல்லது அந்த இடத்தையே விட்டுவிட வேண்டும். குருவின் உச்சிஷ்டத்தை பிறர் ஒருவருக்கும் கொடுக்கலாகாது. குருவின் ஆணையை செய்யாமல் விடலாகாது. உச்சிஷ்டம் முழுவதையும் ஏற்றுக்கொண்டு தேவ பிரசாதமாக தானே புசிக்க வேண்டும். வேதகமா சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் அற்புத அடையாள தெய்வீக செயலை பிரதீர்க்க தரிசனம்.